சிறகடிக்க ஆசை எப்படிமோ ரொம்ப யோசித்து ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம பண்ணிட்டு இருக்கிறது தப்புன்ட்டு ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு இப்படி தோணிக்கிட்டே இருக்கேன்றாங்க. ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக நிறைய விஷயத்தில் நம்ம பொய் சொல்லுவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவும் அப்படி தான் தோணுது. எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டானே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க மீனா. பார்வதி இருந்துட்டு, மீனா என்னாச்சு மீனா, ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டின்றாங்க. ஒரு மாதிரி இருக்கே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. சரி நான் வரேன்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட சொல்லிட்டு போவாங்க. வெளியே வந்து யோசித்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் ஒரு பொய்யை வந்து நம்ம இப்படி மறைச்சிட்டு இருக்கோம், அது தப்புன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன இருந்திருந்தாலையும் இப்படி நம்ம மறைக்கக்கூடாது, எல்லார்கிட்டையும் நம்ம உண்மையை சொல்லிடலாமா அப்படின்ட்டு ஒரு கட்டத்தில் யோசித்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை மறைக்கிறது தான் சரியாக வரும்னு நான் நினைக்கிறேன்றாங்க. இதை மேலும் மேலும் இப்படியே நம்ம வளர விடக்கூடாது அப்படின்ட்டு மீனா யோசிக்கிறாங்க. நான் சொன்னால் என்ன மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்னு தெரியும், இதை யோசிக்கும் போதே ரொம்ப குழப்பமாக இருக்கே மனசுக்கு அப்படின்ட்டு பயங்கர யோசனையாக இருக்காங்க. அடுத்து மீனா என்ன செய்ய போகிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்ல போகிறாங்களா இல்லையான்ட்டுலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.